அண்ணே, உங்க உங்க பேர் என்னண்ணே?
என் பேர் முத்துமூர்த்தி.
நீங்க இங்க மாட்டுத்தாவணில எத்தனை வருஷம் ஆட்டோ ஓட்டுறீங்க?
நாங்கள் பத்து பத்து வருஷமா ஓட்டிட்டு இருக்கோம்.
அதுக்கு முன்னாடி என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
அதுக்கு முன்னாடி படிச்சுட்டு படிச்சுட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி மூணுல முடித்தோம்.
ஓகே.
அப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் சும்மா ஒரு மாச வேலையில் இருந்தோம். அப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ஆட்டோ தான்.
இப்ப ஆட்டோ தொழில நீங்க வந்ததுக்கு காரணம் என்னண்ணே? உங்க பெற்றோர் ஆட்டோ இதுல இருக்காங்க இருந்தாங்களா?
அப்படி சொல்ல முடியாது. ஆமாம், நம்ம வந்து படிச்சு முடிச்சாச்சு, நல்லா படித்தோம்.
ஆ
மேற்கொண்டு படிக்கிறதுக்கு சரியான பொருளாதார வசதி இல்லை.
ஓகே
அப்போ நம்ம சார்ந்த உறவினர்கள்லாம் இந்த தொழில் தான் இருக்காங்க.
ஓகே.
அப்போ அவங்க அறிமுகப்படுத்துறது தான் அந்த தொழில் வாப்பா அப்படின்னு.
இப்ப ஆட்டோ தொழில நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் ஒர்க் பண்றீங்க?
பன்னெண்டு மணி நேரம் ஓட்டணும்.
ஆ
ஓட்டினா தான் எதுவும் சமாளிக்க முடியும்.
இப்ப எப்படி நீங்க காலையில ஆட்டோ ஓட்டுறீங்களா இல்ல நைட்டானே?
காலையில தான் காலையில தான் காலையில
காலையில தான். இப்ப காலையில வர்ற சவாரியோட மக்களுடைய மனநிலை எப்படின்னு இருக்கு? முன்னாடி ஆரம்ப காலத்துல எப்படி இருந்துச்சு? நீங்க வேலை செஞ்ச புதுசுலயும் இப்பயும் எப்படின்னு இருக்கு?
மக்களோட மனநிலை, முன்ன இருந்தவங்க மனநிலை, இப்போ இருக்கவங்க மனநிலை எல்லாமே ஓரளவுக்கு ஏறக்குறையா இருக்கு. ஆனால் மக்கள் இப்போ பொதுவாகவே கொஞ்சம் வேகமாக இருக்காங்க.
வேகமா இருக்காங்கன்னா இந்த இப்ப ஷேர் ஆட்டோ, ஓலா, உபேர்லாம் வந்துருச்சு.
நிதானம். ஆமா,
இப்ப அதனால உங்களுக்கு என்ன வகையில உங்களுக்கு அதாவது பொருளாதார வகையில கொஞ்சம் கம்மியா இருக்கா இல்ல கிளைண்ட் மிஸ் ஆகுதா?
இல்லை ஓலா ஊபர்னால கண்டிப்பாக பாதிப்பு தான்.
ஓகே
அதை விட டூ வீலர் தான் மெயின். இப்போ ஓலா ஊபர் கூட வந்து ஓரளவுக்கு எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா வித்தியாசம் இருக்கும், அவ்வளோதான்.
ஓகே ஆ
ரொம்பலாம் வித்தியாசம் இருக்காது.
ஓகே
நாங்கள் ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபாய்க்கு போனால் அவங்க ஒரு நூறுரூவா நூற்றி பத்து ரூபாய்க்கு போவாங்க.
ஓகே
அதே மாதிரி ஓலா சார்ஜ்னா அவங்க பிக்கப் சார்ஜ் கேட்டுறாங்க. எல்லாமே ஏறக்குறைய ஒன்று தான்.
ஓகே
மக்கள் புரியாம ஓலா ஊபர்னு புக் பண்றாங்க. அதனால எங்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது. மெயினாக வந்து இந்த டூ வீலர் ரேபிடோ வந்ததுலேருந்து தான் எங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு. அவங்க எப்படின்னா அதை வந்து ஓன் யூஸ் ஓன் போர்டு மாதிரி தான் டூ வீலரு. அதை டீ போர்டாக மாற்றி அதை அவங்க வந்து வணிக ரீதியாக பயன்படுத்துகிறாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா F C, insurance, permit, road tax எல்லாமே கட்டுறோம், பே பண்ணுறோம். அவங்க எதுவுமே இல்லை. நாங்கள் எங்களோட பேசஞ்சருக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் இன்சூரன்ஸு.
ஓகே
பேசஞ்சர் பாதிச்சாலும் ஒரு அடிபட்டாலுமே கிளைம் உண்டு.
ம்
மூணு பேர் பாதிச்சாலும் கிளைம் உண்டு, ரெண்டு பேர் பாதிச்சாலும் கிளைம் உண்டு. ஆனால் அவங்ககிட்டலாம் கிளைம் வாங்குறது ரொம்ப கஷ்டம்தான்.
இப்ப இங்க இப்ப மாட்டுத்தாவணில ஆட்டோ டிரைவர்ல வந்து மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்க?
மாட்டுத்தாவணில் ஒரு அறநூறு எழுநூறு டிரைவர் இருப்பாங்க.
இப்ப இந்த எழுநூறு பேருக்குமே வேலை கிடைக்குதானே?
எழுநூறு பேர்ல வந்து ஒரு இரநூறு பேர் நைட்ல ஓட்டுவாங்க, பகலில் ஒரு ஐநூறு பேர் ஓட்டுவாங்க. எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு ரொம்ப வேலை பொருளாதார கொஞ்சம் வேலை வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கு.
இப்ப நீங்க நீங்க சேர்ந்த ஆட்டோ ஒரு ஓட்டுநரா சேர்ந்த புதுசுல வர்ற சம்பளத்தை விட இப்ப சம்பளம் அதிகமா இருக்கானே?
சம்பளம் எல்லாமே ஒண்ணுதான். ஆனா இப்ப செலவு அதிகமா இருக்கு.
செலவு அதிகமா இருக்கு.
ஆமா, முன்னாடி ஆரம்பத்துல ஓட்டணும் போதும் நூறு கிலோமீட்டர் தான் ஒரு நாளைக்கு ஓட்டணும்.
ஓகே
இன்னைக்கு நூறு கிலோமீட்டர் தான் ஓட்டுறோம்.
ஓகே.
அன்னைக்கு நூறு கிலோமீட்டர் ஓட்டினா உள்ள வருமானத்துல உள்ள எவ்வளவு மிஞ்சிச்சோ செலவு போக. இன்னைக்கு அப்படி இல்லை, இன்னைக்கு செலவுகள் அதிகமா இருக்கு.
ஓகே ஓகே
அதுல முக்கியமான செலவு வந்து கல்விகளுக்கு தான் அதிகமா, கல்வி மருத்துவம் இது ரெண்டுக்கும் செலவாயிருது.
ஓகே ஓகே.
இது ரெண்டுமே தரமா எங்களுக்கு கவர்மெண்ட் பண்ணி கொடுத்தாலே எங்க வாழ்வாதாரம் சிறப்பா இருக்கும். இது ரெண்டுக்கும்
இல்ல ஒரு ஒரு சில ஒரு சில ஸ்டேட்ல வந்து கல்வி வந்து ஃப்ரீயாவே இருக்கு.
ஆமா,
இங்க வந்து என்னன்னா கல்வி ஒரு பெரிய வியாபாரம் ஆனனால ஒர்க்கருக்கு எல்லா ஒர்க்கருக்குமே ஆ உண்மை உண்மைதான்.
இங்கேயும் கல்வி ஃப்ரீயாலாம் இருக்கு, அது தரமா இல்லைங்கிறது தான் பிரச்சனை. இங்கேயும் கல்வி இருக்கு, மருத்துவம் ஃப்ரீயா இருக்கு, அது தரமா இருக்கா அப்படிங்கறத கேள்விக்குறி.
ஓகே ஓகே
தரமா இல்லைங்கிறது எங்களோட எண்ணம்.
ஓகே. கவர்மெண்ட் இப்ப உங்களுக்கு உங்களை மாதிரி ஆட்டோ டிரைவருக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
கவர்மெண்ட் எங்களை மாதிரி ஆட்டோ டிரைவர்களுக்கு பெட்ரோல் டீசல் மானியம் அது கொடுக்கலாம்.
ஓகே ஓகே
அதே மாதிரி வந்து எங்களுக்கு வந்து கண்டிப்பா இப்ப நாங்க எல்லாமே இந்த தொழிலாளர் நலச்சங்கத்துல பதிஞ்சிருக்கோம்.
ஓகே
எங்களுக்கு ஏதாவது ரிட்டையர்டு காலத்துக்கு பின்னாடி ஒரு பென்ஷன் மாதிரி வந்தா நல்லா இருக்கும்.
okay okay. வேற எதுவும் சொல்லணுமாண்ணே?
வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. பொதுவாகவே இந்த இலவசங்களை குறைச்சிட்டு ஆக்கப்பூர்வமான திட்டங்களை கவர்மெண்ட் செயல்படுத்தணும். இந்த ஓலா ஊபருக்கெல்லாம் இன்னும் அவங்க கட்டுப்பாடுகள் விதிக்கணும். இலவச பேருந்துங்கிற பேர்ல தரமில்லாம பேருந்துகளை ஓட்டிக்கிட்டு அது இடைஞ்சலா தான் இருக்கு மக்களுக்கு. அது பாதிப்பு கொஞ்சம் உதவியா இருந்தாலும் அதை இட்டு பல பிரச்சனைகள் தான் வருது.
புரியுது புரியுது.
ஆமா.